கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி எண்பத்தி ஏழாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் நம்முடைய வாழ்வில் கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதும் நம்முடைய இருதயத்தில் வைத்துக்கொண்டு அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளும் பொழுது நாம் அவருடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டுகிறேன். Lay up his words in your heart. Job chapter twenty-two verse twenty-two. Thank you.
உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே, வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. உயிர்த்தெழுந்தாரே. மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே? சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார், சபையோரே துதி சாற்றிடுவோம். சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார், சபையோரே துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே.
பரிசுத்தமாகுதலை பயத்தோடு காத்துக் கொள்வோம். எக்காலம் தொனிக்கையில் மறுரூபமாக எழும்புவோமே மகிமையிலே. எக்காலம் தொனிக்கையில் மறுரூபமாக எழும்புவோமே மகிமையிலே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, உயிர்த்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியர்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் இந்த முறையிலே ஆண்டோட வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இருநூத்தி எண்பத்தி ஏழாவது வாரத்திலும் கூட யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை ஆண்டோடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டுகிறேன். அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டுகிறேன். ஆண்டோடைய வார்த்தைகள் வேதத்தில் இருக்கிறது. இன்றைய தினத்திலே வேதம் வாசித்தீர்களா? வேதத்தை வாசித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவரோடு பேசியிருக்கிறீர்கள், ஆண்டவரோடு ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். நீங்கள் வேதம் வாசிக்கவில்லை என்று சொன்னால் ஆண்டவரோடு நீங்கள் இன்றைக்கு பேசவில்லை என்று சொல்லி அர்த்தம். இந்த உலகத்தில் எத்தனையோ பேரோட நம்ம பேசுகிறோம். ஆனாலும் ஆண்டவரோடு பேசுகிற வார்த்தைகள் மட்டும்தான் நமக்கு பிரயோஜனமுள்ளதாக அமையும். மற்ற மற்ற எல்லா வார்த்தைகளும் பெரும்பாலானவை மாய்மாலமான வார்த்தைகளாக தான் இருக்கும். ஆனால் எழும்பின உடனே முதல் முதலாக நாம் செய்ய வேண்டிய ஒரு வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் வேத புத்தகம் தான். வேத புத்தகத்திலே நாம் அவரோடு பேசும் பொழுது அந்த தினத்திலே இந்த வார்த்தைகள் நம்மை வழி நடத்தக்கூடியதாக இருக்கும். பழைய காலத்துல எல்லாம் வேதாகமும் கிடையவே கிடையாது. நியாயப்பிரமாண புத்தகம் என்று சொல்லி ஆண்டவர் எழுதி கொடுத்த அந்த கட்டளைகளை ஒரு புத்தகத்திலே தோல் சுருளிலே எழுதி வைத்திருந்தார்கள். அது ஆசாரியத்துல மட்டும்தான் இருக்கும். அந்த ஆசாரியர்கள் தங்களுடைய ஜனங்களுக்கு அவ்வப்போது, அது எப்போது கிடையாது, அவ்வப்போது ஏதாவது விசேஷ காலங்கள் அதை வாசித்து ஜனங்களெல்லாம் ஆமென் என்று சொல்ல சொல்வார்கள். இன்றைய தினத்துல நம்முடைய வீட்டில் எல்லார் கையிலையும் அநேக விதமான வேதாகங்கள் இருக்குது, பைபிளும் இருக்குது. பாருங்க, இந்த உலக போர் நடக்கும் பொழுதெல்லாம் இந்த வேதாகமம் அநேக இடத்துல இல்ல இல்லாமலே இருந்துதான். ஒரே ஒரு வேதாகமம் தான் இருந்துதான் அந்த அவங்க இருக்கிற இடங்கள்ல. அப்படி இருக்கும் பொழுது பில்டஸ்டர்ங்கிறது இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது ஆண்டுல ஒரே ஒரு அந்த பைபிளை எல்லாத்தையும் பிரித்து பிரித்து தனித்தனியாக பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு பிறகு அவங்கள சந்திக்கும் போது சொன்னாங்களா, நாங்கள் மத்தேயு சுவிசேஷத்தை பாராம எங்களுக்கு சொல்ல தெரியும் அப்படின்னு சொன்னாங்களாம். சிலர் யோவான் சொல்ல தெரியும்னு சொன்னாங்களாம், சிலர் மார்க்கு சொல்ல தெரியும்னு சொன்னாங்களாம். அப்படி அந்த ஒரே வேதாகமத்தை தனித்தனியாக பிரித்து கொடுத்தனால பலர் இருநூறு பேர்கிட்ட அப்படி சொன்னாங்களாம். பாருங்க, அந்த இரண்டாம் உலக போர்ல யாரும் தன்னோட இந்த வேதத்தை வைத்துக் கொள்ள முடி முடியாத ஒரு நிலைமை இருந்தது. ஆனாலும் இந்த வசனங்களை அவங்களை இருதயத்துல பதித்து கொண்டதுனால அந்த வசனங்கள் அவங்கள அவங்களோடு எப்போதும் பேசக்கூடியதாக இருந்தது. இதன் அடிப்படையில் தான் யோபு சொல்றாரு, அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டுகிறேன். ஏதோ மேற்போட்டாப்புல இப்படி வாசித்து போனோம் அவங்கிறது அல்ல, வேத வசனங்களை நம்முடைய இருதயத்துல நம்ம வைத்து வைத்தேன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்றாரு. அதுபோல நம்முடைய இருதயத்துல என்ன செய்யணும், வைக்கணும். பாருங்க, ஆமோஸ் எட்டு பதினொன்னுல போட்டிருக்கு, இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும், ஆகார குறைவினால் உண்டாக்கிய பஞ்சமல்ல, ஜலக்குறைவினால் உண்டாக்கிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாது பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். இன்னைக்கு எல்லா இடமும் வசனம், ஆலயத்துக்கு போனா வசனம் கிடைக்குது, எல்லா விதமான யூடியூப்ல திறந்தாலும் வசனம் கிடைக்குது. ஆனா ஒரு நாள் இந்த வசனங்களே கிடைக்காத ஒரு காலம் வரும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அது சீக்கிரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் அநேகம் இருக்கு. அரசியலமைப்பு அரசியல் காரியங்கள்லாம் நடக்கிற காரியங்கள்லாம் பார்த்தாச்சுன்னா இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. சீக்கிரமாக அப்போ எவ்வளவுக்கு அளவு ஆண்டவருடைய வசனங்களை நம்முடைய இருதயத்துல நம்ம ம மனப்பாடமாக ஏற்றுக்கொள்கிறோமோ அந்த வசனங்களை தான் நம்ம நடத்தக்கூடியதாக இருக்கும். அதனால்தான் சொல்றாரு, அவர் வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஆண்டவர் தான் சொல்றாரு, என்னுடைய வார்த்தைகளை அவருடைய இருதயத்தில் பதித்து வைப்பேன்னு சொல்றாரு. அப்ப நம்ம விரும்பும் பொழுது ஆண்டவர் நம்ம மனப்பாடம் பண்ணாமலே நம்முடைய இருதயத்துல அப்படி கல்லுல எழுதினது போல பதித்து என்ன செய்வாரா, வைப்பாராம். ஆகையினால நம்ம நம்ம வசனங்களை அதிகமாக நாம் தியானிக்கணும் வேணும்னு சொன்னா அதிகமாக நம்முடைய ம அந்த வசனங்களை மனனம் பண்ணணும். அது இள வயதுல நம்ம எவ்வளவுக்கு அளவு பிள்ளைகளை இந்த வசனங்களை ம மனனம் பண்ண வைக்குமோ அவ்வளவுக்கு அளவு தான் அது நமக்கு அதிக பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். ஆண்டவர் அதுதான் சொல்றாரு பாருங்க. ஆண்டவர் வந்து பிசாசை இது பண்ணும் பொழுது, ஜெயிக்கும் பொழுது அவர் வசனத்தை சொல்லிதான் அவனை என்ன செய்தார், விரட்டி அடிச்சார். அவனுக்கும் வசனம் தெரிஞ்சிச்சு பாருங்க. ஆண்டவருக்கு எவ்வளவு தூரம் வசனம் தெரியுமோ அதே மாதிரி பிசாசுக்கும் வசனம் தெரியும். இன்றைக்கும் அநேக நேரங்கள்ல இந்த பிசாசுகளை துரத்தும் போது அந்த பிசாசுகள் ஆண்டோடைய வசனங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது சாதாரணமா இருப்ப இருப்பாங்க சிலர், ஆனா ஆண்டோடைய வசனங்களை நிறையவே சொல்லுவாங்க. அது எப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா அந்த வசனங்கள் நம்முடைய நினைவுல இருக்கும் பொழுது தேவைக்கு தேவை எந்த நேரங்கள்ல நமக்கு தேவையோ அது நம்ம நமக்கு என்ன செய்யும், அந்த ஒரு குடிநீர் தொட்டில ரிசர்வேர்ல மேலே ஏற்றி வச்ச தண்ணி நமக்கு தேவையான நேரம் திறக்கும் போது வருதோ அதுபோல ஆண்டோடைய வசனங்கள் நமக்கு அந்தந்த நேரத்துக்கு தக்கதாக என்ன செய்யும் வரும். ஆகையினால அந்த ஆண்டோடைய வசனத்தை குறித்து எந்த விதத்திலும் அசட்டை பண்ணவே கூடாது. வேதமே வெளிச்சம் சொல்லப்பட்டிருக்கு, வேதம் நல்ல வழிகாட்டின்னு சொல்லியிருக்கு, வேதம் நல்ல கண்ணாடின்னு சொல்லியிருக்கு. வேதத்தை மற்றவங்க சொன்னா நமக்கு குறை வரும், நம்முடைய குறையிட சொன்னா சொன்னா நமக்கு கோபம். இப்போ ஒரு கண்ணாடியில நம்முடைய முகத்தை பார்க்குறோம், அப்போ அந்த நம்ம ஒரு முகத்துல ஒரு அழுக்கு இருக்குன்னு சொன்னா நம்ம கண்ணாடி மேல கோவப்படுவோமா? கோவப்பட மாட்டோம். நம்முடைய முகத்துல அழுக்கு இருக்குன்னு சொல்லி உடனே அதை என்ன செய்யணும், சுத்தம் பண்ண நம்ம ஆரம்பிப்போம். அதுபோல ஆண்டோடைய வசனங்களை படிக்கும்போது யாரும் நம்முடைய குற்றங்களை குறைகளை நமக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வசனங்களே நமக்கு தெளிவாக சொல்லிடும். இந்த விஷயத்துல நீ குறைவா இருக்கா, இந்த விஷயத்துல நீ சரி பண்ணுன்னு சொல்லி நமக்கு என்ன செய்யும், உள்ளத்துல பேசும். ஆகையினால அவருடைய ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். அது நிமித்தமாக அநேக ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.